வணக்கம், நான் குட்டிமணி. அண்ணன் வேல்முருகன் அவர்கள் சமீபத்தில் ஒரு மேடையில பேசினதை தவறுதலா சித்தரிச்சு அவர் மீது வன்மத்தை கொட்டக்கூடிய வகையில வந்து சிலர் வந்து சமூக ஊடகங்கள்ல பதிவிட்டுக்கிட்டு இருக்கீங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த காணொலி வாயிலா நான் ஒரு சில பதில்களை சொல்லணும்னு ஆசைப்படுறேன். அது என்னோட கடமையும் கூட. அவர் வந்து எப்படிப்பட்ட மனிதர் அப்படின்னா, ஒழுக்க நெறிகள்ல சிறந்த ஒரு மனிதர் தான் அண்ணன் வேல்முருகன் அவர்கள். தன்னுடைய குழந்தைகளையும் அது போன்றே சிறந்த மனிதர்களாக இந்த தமிழ் சமுதாயம் பார்க்கணும்னு ஆசைப்படுற ஒரு மனிதர் அவரு. தமிழகத்தில் உள்ள இளைய தலைமுறைகளை, இளம்பெண்களை, இளைஞர்களை வந்து தன்னுடைய சொந்த குழந்தையாக பாவிச்சு அவர் ஒரு தாய் தகப்பன் ஸ்தானத்துல இருந்து ஒரு குழந்தைக்கு எந்த அளவுக்கு அறிவுரை சொல்லுவாரோ அந்த அறிவுரையை தான் அண்ணன் கூறினாங்க. அதை திரிச்சு அண்ணன் மீது வன்மத்தை கக்கும் விதமா வந்து இங்க சிலர் வந்து அதை வந்து பொய்யான திணிப்புகளை வந்து தெரியப்படுத்திட்டு இருக்காங்க. அது மிகவும் கண்டிக்கத்தக்கதா நான் கருதுறேன். இங்க என்னன்னா, அண்ணன் மீது வந்து அரசியல் ரீதியான குற்றச்சாட்டுகள் நம்ம வந்து வைக்க முடியாது. அவர் ஒரு இடத்துல கையூட்டு வாங்கியிருக்காரு அப்படின்னும், அவர் வந்து புலம்பெயர்ந்த தமிழர்கள்ட்ட வந்து பணம் வாங்கி அரசியல் நடத்துறாருங்கிற எந்த குற்றச்சாட்டையும் அவர் மேல வைக்க முடியாதவங்க ஒரே காரணத்துக்காக எப்படா அண்ணனை வந்து நம்ம பழி தீர்க்கலாம் காத்திருந்த சில குள்ளநரி கூட்டங்கள் வந்து அண்ணன் மீது தரைக்குறைவான விமர்சனங்களை வந்து முன் வச்சுட்டு இருக்காங்க. அவங்களுக்கே தெரியும் இது வந்து எவ்வளவு கேவலமானது, உண்மைக்கு புறம்பான விஷயங்களை நம்ம வந்து இது பண்றோம்னு சொல்லி. அவரை நேரடியா எதிர்க்க முடியாத சில தற்கூரிகள் விஜய்ங்கிற ஒருத்தவருடைய பின் இருந்து அவரை வந்து விமர்சிக்கிறது வந்து ஏற்புடையது கிடையாது. அவர் வந்து இந்த தமிழ் சமுதாயத்தின் மக்களை வந்து உளமாற நேசிக்கக்கூடிய ஒரு மாமனிதர் அவரு. அவர் எப்பயுமே வந்து அவருடைய சிந்தனைகளும் செயல்களுமே இந்த மண்ணுக்கானதும் மக்களுக்கானதும். இந்த இளைய தலைமுறை வந்து எந்த ஒரு சீரழிவுக்கும் போகக்கூடாதுங்கிறத முன்னிறுத்தி தான் அவரோட அரசியல் நகர்வே இருக்கு. சட்டமன்றத்துல ஒற்றை குரலா இந்த சமூக மக்களுடைய வழிகளையும் பல பிரச்சனைகளுக்கான தீர்வையும் வந்து அவர் வாங்கி கொடுத்திருக்காரு. நம்ம அதை எதுவுமே பேசுறது கிடையாது. அவர் பேசின ஒரு விஷயத்தை திரிச்சு அண்ணன் மீது களங்கம் விளைவிக்கணுங்கிற ஒரே காரணத்துக்காக, உள்நோக்கத்துக்காக சில தற்கூரி தம்பிமார்கள் வந்து இந்த வேலைகளை செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த காணொலியே அவர்களுக்கானதான். அவருடைய வரலாற்றை எடுத்து பாத்தீங்கன்னா, அவர் வந்து எந்த வயதுல வந்து இந்த அரசியலுக்கு வந்தாரு, பொது வாழ்க்கைக்காக தன்னுடைய வெறுப்புகளை அற்று ஒரு சமுதாயத்திற்காக, இந்த தமிழ் சமுதாயத்தின் வளர்ச்சிக்காக பாடுபடக்கூடிய ஒரு அப்பழுக்கற்ற மனிதர் அவர். அவருடைய வார்த்தைகள் வந்து என்னைக்குமே ஒரு தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு சொல்லக்கூடிய கருத்துக்களாகவே மட்டுமே ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும். அப்படிப்பட்ட கருத்துக்களை மட்டும்தான் அவர் சொன்னாரு. சில தற்கூரிகள் அவர் மீது வந்து இப்படி சேற்றை வாரி இறைப்பது வந்து பெரும் வருத்தத்தை உள்ளாக்குது. இந்த இளைய தலைமுறை பிள்ளைகள் வந்து கண்டிப்பா அண்ணன் வேல்முருகன் அவருடைய வரலாற்றை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவர் எப்படிப்பட்ட ஒரு அரசியலை வந்து இந்த மக்களுக்காக முன்னிறுத்தி நடந்து வந்துட்டு இருக்காருங்கிறத நீங்க கண்டிப்பா உற்று கவனிக்கணும். இந்த இளைய தலைமுறைகள் வந்து தன்னுடைய தந்தை, தாய் ஒரு குழந்தைக்கு எப்படி அறிவுரை கூறுவாளோ அப்படி ஒரு அறிவுரையா தான் அண்ணன் கூறினாங்கிறதான் இந்த நிதர்சனமான உண்மை. இந்த காணொலி வாயிலா இந்த தற்கூரிகளுக்கு நான் இந்த காணொலியை வந்து நான் சமர்ப்பிக்கிறேன். கண்டிப்பா இது போன்று திரும்ப திரும்ப நீங்க வந்து இப்படி கேவலமான எதிர்வினைகளை வந்து அண்ணன் கண்டிப்பா முறியடிப்பாரு. அவருடைய அரசியல் இந்த மக்களுக்கானது, இந்த மண்ணுக்கானது. நன்றி.